என்னை இந்நிகழ்வில் தலைமையை ஏற்குமாறு குடும்பத்தார் வேண்டி நிற்கின்றார்கள். ஆகவே அந்த வகையிலே என்னுடைய தலைமை உரையை இப்பொழுது வழங்கலாம் என்று எண்ணுகின்றேன். இன்றைய இந்த நூல் வெளியீட்டு நிகழ்வின் பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அன்பிற்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை பி ஜே ஜெபரட்னம் அடிகளார் அவர்களே, சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற திருவாளர் செல்வர் எமில் அவர்களே, இந்நூலை ஆய்வு செய்ய வருகை தந்திருக்கின்ற என்னுடைய பேட்ச்மேட் தற்போதைய உடுவில் பங்கு தந்தை அருட்தந்தை அருட்செல்வன் அடிகளார் அவர்களே, மேலுமாக இந்த நூலாசிரியருடைய அன்பு மகள் பிளஸி அமிர்தநாயகம் அவர்களே, மேலும் இங்கே இருக்கின்ற பெரியோர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைமை உரையிலே எதை சொல்வது, எப்படி சொல்வது என்று சிந்தித்த போது முதலில் நான் ஒரு குற்றவாளியாக இங்கே நான் நிற்கின்றேன். ஏனென்று சொன்னால், கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த நூலாசிரியருடைய மகளார் பிளஸி அமிர்தநாயகம் அவர்கள் என்னிடம் வருகை தந்து இந்த நூலை வெளியிட வேண்டும் என்ற விருப்பை என்னிடம் தெரிவித்து தன்னுடைய தந்தையார் எழுதிய கோவைகளை என்னிடம் என்னுடைய அலுவலக மேசையிலே வைத்தார். எடுத்து தட்டி புரட்டி பார்த்தபோது எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. எழுத்துக்களும் பழைய நடைமுறையிலே வழக்கு முறையிலே இருந்தது. புரிந்து கொள்ள கடினமாக இருந்தது. எழுத்துக்கள் தெளிவின்மையாக இருந்தது. இதை அச்சேற்றுவதென்பது சாத்தியமற்ற ஒரு செயல் என்பதை நான் உடன் உணர்ந்து கொண்டேன். ஆகவே இந்த நூலை அச்சிட முடியாது என்ற எண்ணத்தை எனக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டு இது கஷ்டம், அடிக்க இயலாது என்று சொல்லி நான் மறுதளித்து விட்டேன். அதற்கு நான் கூறிய காரணம் என்னவென்று சொன்னால், அதான் இந்த நூல் வாரத்துக்கு காரணமாக போயிட்டது. நான் சொன்னேன், இது சும்மா நினைச்சபடி வேதாகமத்தை யாரும் எழுதி அடிக்க இயலாது, இறையியல் சார்ந்த எங்களுடைய வழிபாட்டு நூல்களை நாங்கள் அச்சிடுவதென்றால் அதுக்கு இம்ப்ரிமாட்டூஸ், அதை அச்சிடலாம் என்ற தகுதியை ஆயர் இல்லத்திலிருந்து ஆயரிடமிருந்து அல்லது குருமுதலிடமிருந்து பெற வேண்டும். அதெல்லாம் இது இதை காட்டி நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள், நடக்க முடியாத காரியம். ஆகவே நீங்கள் வீட்டை போயிட்டு வாங்க கொண்டு அனுப்பிவிட்டேன். அதான் நான் இங்கே குற்றவாளியாக நிற்கின்றேன் என்று சொல்லுவதற்கு காரணம். இவர்கள் அவற்றை கொண்டு குருமுதலிடம் போய்விட்டார்கள். அப்போ அவர் சொல்லியிருக்கிறார், ஃபாதர் ரோஷானோட காய்ச்சி பாருங்க, அவர் நாங்கள் அங்கே போயிட்டு தான் வரோம், அவர் அடிக்கலான்னு சொல்லிட்டாரு. இப்போ ஃபாதர் அவர் அவருடைய இயல்பு யாருக்கும் ம மறுதளிக்க முடியாது, ம மறுப்பு தெரிவிக்க மாட்டார். ஆகவே அவர் அதை வச்சுட்டு போங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லி வாங்கி வச்சுட்டார். வாங்கி வைத்த பின்பதாக ஒரு இறை வழிகாட்டல் நிச்சயமாக இந்த புத்தகத்தில் இருக்கின்றது என்பதற்கு பல நிலைகளிலே நான் அதற்கு நான் சான்று பகர்வேன். இது ஆண்டவருடைய தூண்டுதல், ஆண்டவருடைய வழிநடத்தல் நிறைவாக எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அவர் ஆறுதலாக படித்துவிட்டு இது நல்ல ஒரு முயற்சி, யாருமே எண்ணாத ஒரு காரியத்தை இவர் செய்திருக்கின்றார், மறைந்து விட்டார், இதை அச்சிட்டால் என்ன என்று சொல்லி என்னோடு கலந்து ஆலோசித்தார். நான் அவருக்கும் என்னுடைய விருப்பை கஷ்டம் என்று தான் சொன்னேன். ஆனால் இல்லை, செய்வோம், நீர் டைப் பண்ணும் என்று சொன்னார். டைப் பண்ணுறதே பெரிய காரியமாக இருந்தது. மூன்று நிலைகளில் நாங்கள் அதை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. அச்சு டைப் பண்ணி போட்டு யோசிப்போம் என்று சொல்லி யோசித்து இது நூல் வடிவம் பெறுறதுக்குரிய தொண்ணூறு விதமான பணிகளை, தொண்ணூற்றி ஐந்து விதமான பணிகளை தாமே பொறுப்பெடுத்து குருமுதல்வர்களே செய்தார். செய்து என்னிடம் அந்த புருவை தருகின்ற போது நான் படித்து பார்த்து விட்டு சொன்னேன், ஃபாதர் அடிச்சு அடிக்க இயலாதது, அடித்தா கஷ்டம் என்று சொன்னால் இதில் இருக்கின்ற விளக்கங்களை நேரடியாக வாசித்து விளங்க முடியாது, சொல் பிரயோகங்கள், எழுத்து மயக்கங்கள், பிள்ளை என்று சொல்ல மாட்டேன், மயக்கங்கள் இருக்கின்றது. ஆனால் இதை ஒரு ஐந்து வருஷத்துக்கு பிறகு ஒரு ஆளுத்தை பார்த்து போட்டு ஃபாதர் ரோஷாண்ட காலத்தில் அளிக்கப்பட்ட புத்தகம் இவ்வளவு பிள்ளையாக கிடக்கு என்று சொல்லி விமர்சிப்பார்கள். அந்த பேரையும் நான் நிற்க வேண்டும். ஆகவே இது கஷ்டம் என்று சொன்னேன். இல்லை, இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் கடின முயற்சி எடுத்தார். இதை ப்ரூஃப் ரீடிங் பார்க்குறதுக்கு யார்கிட்ட கொடுத்தாலும் பார்க்க இயலாது. ஃபாதரே சொன்னார், இது யாரும்டையும் கொடுக்காதையும் கொடுத்தா அவர்களுக்கு விளங்கிய மாட்டது, திருத்தவே மாட்டார்கள், அவர்கள் திருத்துவது சரியாகவும் இருக்காது, நானே அதை செய்கின்றேன் என்று சொல்லி முழு பொறுப்பையும் அவரே ஏற்றுக்கொண்டார். இப்படியாக இந்த நூல் பல தடைகளை தாண்டி உண்மையிலேயே நான் கூறுவேன், குருமுதலுடைய வழியாக அவருடைய கையினாலே ஆண்டவர் இதை ஒப்பேற்றி முடித்திருக்கின்றார். இன்று அழகுற இந்த புத்தகம் வெளிவருகின்றது. அதை நாங்கள் அச்சிடுகின்ற போது பல கஷ்டங்கள் துன்பங்களை அனுபவித்தோம் என்றால் இது பழைய நடைமுறை. இருப்பினும் நாங்கள் இதை செய்ய வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு இறுதியில் வந்துவிட்டோம். வீட்டாரும் பூரண ஒத்துழைப்பை தந்து நாங்கள் இதையும் செய்ய தயாராக இருக்கின்றோம், நீங்கள் பணியை செய்யுங்கள் என்றார்கள். ஆகவே நாங்கள் இந்த பணியை நாங்கள் நிறைவு செய்தோம். நான் இதை பல க பல நிலைகளிலே ஆண்டவருடைய உயிரோட்டம் இதுக்குள் இருக்கின்றது என்று சொல்வதற்கான காரணங்கள் பல இருக்கின்றன. அதில் ஒன்றை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இவர்கள் என்னுடைய உறவினர்கள்.
இவருடைய எழுத் இந்த நூலின் ஆசிரியருடைய மகனார், அவர் ஒரு சென்ட் பீட்டர்ஸ் காலேஜில் கொழும்புல ஒரு ஆசிரியராக பணியாற்றியவர். அவர் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே இங்கே வந்தார், யாழ்ப்பாணம் நியூசிலாந்தில் இருக்கிறார். வந்தார், வந்து என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்து, ஃபாதர் தங்கச்சி என்னுடைய புத்தகத்தை அடிக்க உங்கள்கிட்ட கொண்டு கொண்டு வருவ கொண்டு வந்திருக்கிறாவாம், ஆகவே நீங்கள் வடிவாக என்னுடைய அப்பாவோட புத்தகத்தை அச்சிட வேண்டும் என்று சொல்லி அந்த வேலைகளை நான் செய்து கொண்டிருக்கின்ற போது அதை எடுத்து பார்த்துட்டு போனார். அவரே இந்த நூலுக்கு முகவுரையை எழுதியிருக்கிறார். அவர் சென்று ஒரு மாதத்திலே அவர் இறந்து விட்டார். ஆகவே அவருடைய ஒரு விருப்பையும் நிறைவேற்ற வேண்டும் என்பது என்னுடைய இந்த பணியிலே என்ற கலந்திருந்தது. ஆண்டவருடைய வழிநடத்தல், அவருடைய இது ஆண்டவருடைய எண்ணம் தான் என்று நிறைவேறுகின்றது. இதை நிச்சயமாக கஸ்பார் பஸ்தியாம்பிள்ளை அவர்கள் ஒரு கனவாக கொண்டிருப்பார். அது என்னுடைய நனவாகின்றது. அவருடைய ஆன்மா ஆன்மாவுக்கு இது உண்மையிலேயே ஈடேற்றமாக அமையும் என்பது எங்களுடைய எண்ணமாக இருக்கின்றது.